13வது நட்சத்திரம் ஹஸ்த நட்சத்திரம். ஹஸ்தம் கர்ம யோகம். ஹஸ்த நட்சத்திரம். இந்த ஹஸ்த நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம், கர்ம யோகத்தை தரக்கூடியது. எல்லாமே யோகம், சில விஷயங்கள்லாம் யோகம் அப்படின்னு வச்சுக்கோங்க. கர்ம யோகத்தை தரக்கூடியது ஹஸ்த நட்சத்திரம். இந்த கர்ம யோகம் நம்மளுக்கு புதன் சந்திரனுடைய சேர்க்கை, புதன் சந்திரனுடைய சேர்க்கை, குரு பார்வை.
புதன் வீட்டில் சந்திரன்.
புரியுதுங்களா? இப்போ ஹஸ்த நட்சத்திரம், இந்த ஹஸ்த நட்சத்திரம் அப்படிங்கிறது 13வது நட்சத்திரம். 13 நீங்க கூட்டும் போது 1 3 4, 4னா சந்திரன், சந்திரன் தான் நம்மளுக்கு 4ஆம் அதிபதி. அப்ப இந்த 4ஆம் அதிபதி தான் வீடுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போ இந்த ஹஸ்த நட்சத்திரத்துல யாராவது பிறந்து ஒரு சின்ன ஒரு இடமாவது இல்லாம இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு இடம் இருக்கும். ஆனா அதை கஷ்டப்பட்டு தான் அதை வந்து அனுபவிக்க முடியும். புரியுதுங்களா? அப்போ இந்த ஹஸ்த நட்சத்திரத்துல இருந்தீங்க அப்படின்னா அது ஏன் கர்ம யோகம்னு கொடுத்துருக்காங்க? இதுக்கு என்ன விளக்கம்? கன்னிராசி ஹஸ்த நட்சத்திரம். அப்ப கன்னினா 6ஆம் இடம், கன்னினா 6ஆம் இடம். இந்த 6னா நோய், எதிரி, கடன் தொல்லை, லாஸ்ட்ல தான் வெற்றி. அப்போ ஏதாவது உடம்பால பாதிச்சிருப்பாங்க, உள்ளத்தால பாதிச்சிருப்பாங்க. கண்டிப்பா ஒரு பாதிப்பு அவங்களுக்கு உண்டு. என்ன மாதிரியான ஒரு பாதிப்பு? மூச்சு திணறல், ஒரு நரம்பு பிரச்சனை, ஏதாவது ஒரு ஃபிட்ஸ், இந்த மாதிரி சின்ன சின்ன உபாதைகள் கண்டிப்பாக தீரா பிரச்சனையா இருக்கும். ஏன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர நீசம், புதன் வந்து உச்சம். அது வந்து 6ஆம் அதிபதி புதன் வந்து என்ன இருக்காரு? 6ல உச்சமா இருக்காரு. அப்ப 6ல உச்சமா என்னவா இருக்காரு? அது வந்து 6ஆம் அதிபதியா இருக்காரு. அப்ப அது உபயம். உபயம்னா நிலையான விஷயம். உபயம்னா நிலையான விஷயம். அதுல அதிகமா பாதிக்கப்படுறது பாத்தீங்கன்னா ஆண்கள் அதிக பாதிக்கப்படுவாங்க. அதுல இருந்து ஒரு 20% கம்மியா பெண்கள் பாதிக்கப்படுவாங்க. அதனாலதான் கர்மாவே அனுபவிக்கக்கூடிய அமைப்பு. அப்ப அந்த கர்மாவே யோகமா எப்படி மாறணும் அப்படின்னா, யோகத்தை எப்படின்னா ஒரு இடம் இருக்கு அனுபவிக்காம போகிறதுக்கு அனுபவிக்கிறதுக்கு யோகம் தானே. அடுத்தது உடம்பு சரியில்லை, ஆனா அதுக்கு நல்ல தீர்வு, நல்ல மருத்துவம் கொடுத்து நான் அதுல இருந்து மேல வர்றது தீர்வு தானே. இப்படி யோக, அதுதான் கர்ம யோகம். அப்ப புதன் சந்திரன் சேர்க்கை, புதன் சந்திரன் சேர்க்கைன்னா என்ன? புதனுடைய வீட்டுல சந்திரனோ, சந்திரனுடைய வீட்டுல புதனோ, இல்ல இவங்க சாரத்துல இருந்தா, இல்ல இவங்க சேர்க்கை பெற்றாலும் உண்மையா இது எப்படின்னா சேர்க்கையும் இல்ல இவரோட வீட்டுல இவங்க இருக்கிறது ரொம்ப யோகத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் தான் சாரம் நம்மளுடைய நட்சத்திரத்தை பெறக்கூடியத தேர்டு தான் நம்மளுக்கு அந்த பாயிண்ட்டை கொண்டு வரணும். குரு பார்வை பார்த்தால் இன்னும் நம்மளுடைய யோகத்தை அதிகமாக கூட்டும். அப்ப கர்மாக்கள் நிவர்த்தி அடைந்து என்னென்ன ஸ்தானம் எங்கெல்லாம் இருக்கோ அந்தந்த ஸ்தானத்தை நம்ம அனுபவிக்கிறோம். புரியுதுங்களா? அப்போ இந்த ஹஸ்த நட்சத்திரம் ஒரு பிரச்சனையிலிருந்து விடுபட்டு சாவித்ரி தான் இவங்களுக்கு வந்து யோகக்கார தெய்வம் சாவித்ரி. அப்ப சத்தியவான் சாவித்ரி இருக்கு இல்லைங்களா? அப்ப என்ன மீண்டு கொண்டு வருது, மீட்டு ஒரு உயிரற்ற ஒரு உடலை தன் கணவனை மீட்டு கொண்டு வந்த ஒரு தேவி யாரு அப்படின்னா சாவித்ரி தேவி, சத்தியவான் சாவித்ரி. அப்போ ஒரு பெண்ணுக்கு அவ்வளவு வலிமை இருக்கு, ஒரு விஷயத்தையே மீட்டு கொண்டு வந்துட்டாங்க. அது மாதிரி மீட்டு கொண்டு வந்து நம்ம வாழ்க்கையிலையும் ஜெயிக்கணுங்கிறது இவங்களுடைய வாழ்க்கையில அடித்தளமே அதுதான். நம்மளும் ஜெயிக்கணும், நம்ம எந்த விதத்திலையும் கீழே இறங்கக்கூடாது, ஏதாவது ஒரு முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க. முயற்சிகள் வந்து அவங்கள விட்டு போகாது. கைத்திறன், கைத்தொழில், கைத்திறன் அவங்க கிட்ட இருக்கு. ஏதாவது தொழில இருப்பாங்க, வெற்றியை காணுவாங்க. அது தொழில வெற்றி பெற்றுவாங்க. எதுல அவங்க ஜெயிக்கிறாங்களோ இல்லையோ தொழில ஃபர்ஸ்ட் கிளாஸா ஜெயிச்சிருவாங்க. அடுத்து கைத்திறமை அதிகமா இருக்கும். ஒரு விஷயத்த கொடுத்தீங்கன்னா அந்த கையிலே ஏதாவது பண்ணி இதுதானா அப்படின்னு அதுக்காக எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டையும் தேட மாட்டாங்க. அவங்களுக்கு கையே டூல்ஸ், அதை வச்சே எல்லா விஷயத்தையும் சிம்பிளான விஷயத்தெல்லாம் அவங்களுக்கு கொடுத்துருவோம். ஒரு டிராயிங் போடுறது, ஒரு வரைபடம், இந்த டிராயிங் போட்டு ஒரு விஷயத்த காட்டணும்னா அவங்க உடனே செஞ்சிருவாங்க. இப்படி திறமைகளை அதிகப்படுத்தி வச்சு இருக்கிற இடத்தையே தனதாக்கி கொண்டு அதுலயும் வெற்றி காணக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நட்சத்திரத்துக்கு இருக்கு. ஓகேவா? அப்ப இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க சத்தியவான் சாவித்ரி, சாவித்ரி தேவிய ஓம் சாவித்ரி தேவியே நமக அப்படின்னு நீங்க வந்து ப்ரே பண்ணணும். யாராவது வந்து ஏதாவது யோகத்துல வந்து சத்தியவான் சாவித்ரின்னு சொல்லியிருக்காங்களா? கிடையாது. இதுக்கு வந்து புராணங்கள் ரீதியா இந்த தெய்வத்தை எல்லாம் கொடுத்துருக்கு. அப்ப இதை நீங்க ப்ரே பண்ணுங்க. பரிகாரம்னு பாத்தீங்கன்னா புதன் பூஜை, புதன்கிழமை தோறும் புதனுடைய கிழமையில பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வர்றது சிறப்பான விஷயம். அப்படி போகலைன்னா வீட்டுல ஏதாவது ஒரு நேரத்துல நீங்க விளக்கு போட்டு வர்றது ரொம்ப அற்புதம். பச்சை கற்பூரம் புதனுக்கு ரொம்ப இஷ்டமான ஒரு பொருள். பச்சை கற்பூரம் போட்டு வெத்தலை, பெருமாளுக்கு வந்து வெற்றிலை, மகாலட்சுமிக்கு பாக்கு. அப்ப வெற்றிலை மேல விளக்கு போட்டு அந்த விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெய்க்குள்ள பச்சை கற்பூரம் போட்டு தீபம் பண்ணும்போது அது புதன் பூஜையாவே மாறிடும். புரியுதுங்களா? அடுத்தது பச்சை பயிறு தானம். அந்த நாளே வந்து ஒரு பச்சை பயிறு சுண்டலாக்கி 4 பேத்துக்கு கோயில்ல போய் அன்னதானம் மாதிரி ஒரு பிரசாதமா கொடுத்துட்டு வாங்க. பச்சை பயிறு அப்படிங்கிறது வாழ்க்கைக்கு நம்மளோட வாழ்க்கையை வளமாக்கக்கூடிய ஒரு பொருள். அதனால பச்சை பயிறு தானம் ரொம்ப சிறந்த விஷயம். ஓகேவா? உங்களுக்கு ஏதாவது இதுல டவுட் இருக்கா?
அடுத்து நம்ம 14வது நட்சத்திரம்.